Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு மிக மிக அற்புதமான ஒரு வீடு தான். கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே ஒரு மிக மிக அற்புதமான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு அடுத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லுக்குறியிலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேனம்மாள் காலேஜுக்கு முன்னால் தான் இந்த வீடு இருக்குது. வீடுடைய முன்னால் பாருங்கள். முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 33 அடி தார் சாலை. தார் சாலை ஒரு சைடு இல்லைங்க, ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு 33 அடி தார் சாலை இருக்குது. இது ஒரு டிடிசிபி அப்ரூவல் பட்ட, அதாவது அரசால் தமிழ்நாடு அரசால் அங்கீகாரம் பண்ணப்பட்ட வீட்டு மனை பிரிவில் தான் கட்டியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா, அதாவது இந்த டிடிசிபி அப்ரூவலோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா பசுமை நகர். பசுமை நகரில் தான் இந்த கம்பீரமான பாருங்கள் வீடு பாருங்கள் எவ்வளோ கம்பீரமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். இந்த வீடுடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 6,600, அதாவது 6 சென்ட் 600 சதுர லிங்க்ஸில் அமைஞ்சிருக்குது. ரெண்டாவது வீடு பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் கார் பார்க்கிங் பார்த்தீங்க. கார் பார்க்கிங் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங், அதாவது கார்டன் அமைக்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னாச்சுன்னா இதில் நீங்கள் வந்துட்டு 2 கார் விடலாம், அதை மொத்தம் 3 கார் விடலாம். முன்னால் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கில் இனோவா ஃபார்ச்சுனர் விசாலமாக நிற்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட சைஸை பார்த்து நீங்கள் வீடு எப்படி இருக்கலாம்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அந்த அளவு ஒரு எல்லாமே மெகா சைஸில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், வீடு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா எல்லாமே நம்பர் 1 மெட்டீரியல்ஸாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு அமைச்சது வந்துட்டு Shakti land promoters, நம்ம கம்பெனி அமைச்ச, நம்ம ஒரு அதான் நம்ம கம்பெனியுடைய சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் அமைச்ச ஒரு அழகாக மிக மிக அற்புதமான ஒரு வீடு தான் இது. ஸோ இதில் உள்ள ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் மெட்டீரியல்ஸ் தான். நாங்கள் உங்களுக்கு வரிசையாக காட்டிட்டு இருப்போம் பாருங்கள். ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் வந்து கதவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதவு, ஜன்னல், நிலை அண்ட் பாத்ரூமில் உள்ள மேலே வெண்டிலேட்டர். அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரத்தில், இந்த வீட்டில் மரத்தில் என்னென்ன வருதோ எல்லாமே தேக்குலேயே வந்து உங்களுக்கு வெரைட்டிஸ் உண்டு. அதாவது நம்பர் 1 குவாலிட்டிலேருந்து நம்பர் 9 குவாலிட்டி வர உண்டு. இது பார்த்தீங்கன்னா என்னன்னா எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டி தான் போட்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், அதாவது பால் சீலிங் பெயிண்டிங் ஒரு கோட்டு தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு கோட்டு கொடுத்து நம்ம வர டைமில் வீடே மிக அற்புதமாக அடிப்பொலியாக இருக்கும் இந்த வீடு. நான் உங்களுக்கு மரம் எல்லாமே காணிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டியில் வந்ததுனால எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காணிக்கிறேன். ஸோ இதோடைய மெட்டீரியல்ஸ் இருந்து நீங்கள் சிமெண்டாக இருக்கட்டும் அண்டு கம்பியாக இருக்கட்டும், எல்லா மெட்டீரியல்ஸும் நம்பர் 1 குவாலிட்டி தான் போட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் பில்லரில் எழுப்பின வீடு, அதாவது வில்லுக்குறியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பில்லர் அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னாச்சுன்னா மேடான பகுதி தான். ஸோ இருந்தாலும் பில்லர் தான் எழுப்பியிருக்குது. இந்த வீடுடைய செட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸ் ரெண்டு சைடுமே உங்களுக்கு ரோடு, 33 அடி ரோடு. என்ட்ரன்ஸ் ஆனோன்னு ஒரு கார் பார்க்கிங், அடிஷ்னலாக உங்களுக்கு 2 கார் விட மாதிரி செட்டிங் இருக்குது. அண்டு வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய கீழே ஒரு பிரம்மாண்டமான காலு, மேலே ஒரு பிரம்மாண்டமான ஹாலு அண்டு 4 பெட்ரூம். கீழே உங்களுக்கு 2 பெட்ரூம் வரும் அண்ட் ஒரு கிச்சன் வரும். அண்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் ஹால் எல்லாமே ரொம்ப சூப்பராக அடிப்பொலியாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதே போல் ஒவ்வொரு ரூம்லேயும் அண்டு கிச்சனாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு பால்கனியாக இருக்கட்டும், எல்லா இதுலேயுமே வால் சீலிங் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ரூமுக்கும் இன்னொரு ரூமுக்கும் அது வேறுபடும். அதாவது வால் சீலிங் ஒவ்வொரு டிசைன் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இது வாஸ்து முறைப்படி இந்த வீடை அமைச்சிருக்கோம், சூப்பர் அமைச்சிருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா டிடிசி பேப்பர்லாம் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதில் வந்து உங்களுக்கு லோன், அதாவது எனக்கிட்ட பணம் கம்மியாக தான் இருக்குது, இந்த வீடு இந்த சூப்பரான அந்த வீடை நாங்கள் வாங்கணும், ஸோ எங்களுக்கு பணம் கம்மியாக இருக்குன்னா நோ ப்ராப்ளம். அதாவது வந்துட்டு நீங்கள் இந்த இருக்கிற பணத்துக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தா போதும். பாக்கி வந்து உங்களுக்கு அரசாங்க பேங்க்லையோ இல்லை ப்ரைவேட் பேங்க்லையோ உங்களுக்கு லோன் எடுக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு DTCP approval plot and plan approval எல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு எல்லா லோன் வசதிகளும் செய்து தரலாம். பாருங்கள், கிச்சன்லேயும் உங்களுக்கு நாங்கள் வந்து மேலே வால் சீலிங் கொடுக்க மறக்கலை, உங்களுக்கு கிளியராக பண்ணி தான் தந்திருக்கோம். கிச்சன்லேருந்து உங்களுக்கு நீங்கள் வெளியே வரதுக்கு ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தலை வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்தும், அண்ட் ரெண்டாவது வாசல்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு கிச்சன்லேருந்து தெற்கு முகம் பார்த்து கொடுத்துருக்கோம். இந்த இதுலேயும் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு தேக்கு தான், எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வர டைமில் ஒரு இன்ஜினியரை கூட தாராளமாக கூட்டிகிட்டு வரலாம். கூட்டிட்டு வந்து அவங்க இந்த வீடுடைய குவாலிட்டி பற்றி உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ பாருங்கள், அதே மாதிரி தண்ணி வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 அடியில் இந்த ஏரியாவில் தண்ணி வருது. ரெண்டாவது நாங்கள் 150 அடி வரை தண்ணி போர் போட்டிருக்கோம். ஸோ தண்ணியுடைய டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் தண்ணி தோற்றணும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு வீட்டில் நம்ம குடியேறோம் அப்படின்னாச்சுன்னா தண்ணி மிக முக்கியம். இங்கேயும் பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு மிக முக்கியமாக தண்ணி, சுவையான தண்ணி. அதுவும் இல்லாமல் பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக வால் சீலிங் கொடுத்துருப்போம், ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக கொடுத்துருப்போம். இப்போ பெயிண்டிங் ஒர்க்கு, அதாவது ரெண்டாவது கோட் நடக்குது. ஸோ நடந்து முடிஞ்ச அப்புறம் பார்த்தாச்சுன்னா ரொம்ப ரொம்ப மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம மேலே உள்ள, அதாவது ஃபஸ்ட் பெட்ரூம், அதாவது கீழே டோட்டல் பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு மூணாவது பெட்ரூம் இப்போ காணிக்கணும். இதுலேயும் வால் சீலிங் பாருங்கள். ஒவ்வொரு பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16 அப்படிங்கிற முறையில் கொடுத்துருக்கோம். இதில் எல்லாமே கம்ப்ளீட்டட், எல்லாமே மேக்ஸிமம் கம்ப்ளீட்டட் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்குள்ளே வந்தாச்சு அப்படின்னாச்சுன்னா அந்த வீடு பிடிக்காமல் நீங்கள் வெளியே போக மாட்டீங்க. அந்த மாதிரி மிக கலை நயத்தோட ரசனையோட இந்த வீடை நாங்கள் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதே போல் உங்களுக்கு வந்துட்டு டைல்ஸ், பாத்ரூமில் டைல்ஸ்னால் மேலே வர கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தண்ணினால எந்த செவரு பாதிப்படைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேலே டாப் வர நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே போல் இந்த வீடு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பு. இன்னைக்கு என்ன மாடலோ, அதாவது இந்தியா ஃபுல்லாக இன்னைக்கு எந்த மாடலில் ஓடுதோ அந்த மாடல் நாங்கள் கொடுத்துருக்கோம். காலங்கள் மாற மாற வந்து நாங்கள் உங்களுக்கு டிசைன் மாற்றிட்டே இருப்போம். ஸோ இப்போ உள்ள ட்ரெண்டில் தான் இந்த வீடை கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒவ்வொரு இது நாலாவது பெட்ரூம்லேயும் உங்களுக்கு வந்து வால் சீலிங் எல்லாரும் அமைச்சு தான் பண்ணியிருக்கோம். மிக பிரம்மாண்டமான வீடு, இந்த மிக அற்புதமான கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக அற்புதமான வீடை தான் நம்ம இன்னைக்கு ப்ரமோட் பண்ணுறோம். எல்லா மெட்டீரியல்ஸும் ஒரிஜினல் மெட்டீரியல்ஸ் உள்ள ஒரு வீடு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடை வாங்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னாச்சுன்னா இதில் என்ன மெட்டீரியல்ஸ் போட்டிருப்பாங்களோ, என்ன குவாலிட்டி கம்மியாக இருக்குன்ட்டு. ஸோ இதுக்கு நாங்கள் கேரண்டி, நீங்கள் கூட்ட வர இன்ஜினியர் உங்களுக்கு கேரண்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஒரிஜினல் எல்லாமே ஃபுல்லாக ஒரிஜினல். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இருந்தாலும் நீங்கள் கூட்டு வரக்கூடிய ஆளும் உங்களுக்கு சொல்லுவாங்க. பாருங்கள், அதாவது வந்து உங்களுக்கு பால்கனி கூட ஒரு பெரிய ஒரு கிளாஸ், அதாவது டியூஷன் சென்டரோ இல்லை எக்ஸட்ரா எது வேணாலும் பண்ண மாதிரி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். பால்கனியில் கூட நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு வால் சீலிங் செட்டிங்கும் கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஒரு மிக அருமையான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க. அதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும், அதாவது உங்கள்கிட்ட என்கிட்ட லேண்ட் இருக்குது, அதில் நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தாராளமாக கீழே உள்ள நம்பருங்க நீங்கள் கால் பண்ணலாம். நம்மளுடைய சக்தி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய நம்மளுடைய ஸ்டாஃப், அதாவது சீனியர் இன்ஜினியர்ஸ் வருவாங்க, வந்து உங்களுக்கு தேவையான பிளான்களை அமைத்து அருமையாட்டு அருமையாட்டு தரமாட்டு குவாலிட்டியாக நம்பர் ஒன் குவாலிட்டியாக உங்களுக்கு வீடும் கட்டி தருவாங்க. ஸோ இந்த வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டேங்கு அண்ட் புல்லிங் மிஷின் எல்லாமே வச்சுருக்கோம் நாங்கள். அதுவும் இல்லாமல் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பசுமை நகரில் எல்லா ஃப்ளாட்டும் சேல் ஆகிடுச்சு, வீடுகளும் மேக்ஸிமம் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. இது பக்கத்தில், அதாவது பசுமை நகரில் உங்களுக்கு லேண்டு வாங்கணும் அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு பக்கத்தில், அதாவது பசுமை நகர் 2ல் இப்போ லேண்டு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த லேண்டை கூட நீங்கள் வாங்கலாம். இப்போ ரேட்டு மிக மிக குறைஞ்ச விலையில் டிடிசிபி அப்ரூவல் பிளாட்னு மிக குறைஞ்ச விலையில் கொடுக்குறோம். நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, இதுதான் பசுமை நகர் 2 வேலை நடந்துட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% வந்து மேக்ஸிமம் புக் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 20% லேண்டு தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வேணும்னா வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட மிக அற்புதமான அற்புதமான இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி கொண்டு வரும். Okay friends, thank you.